வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நம்ம தொடர்கதை காதல் படகு, அதோட பகுதி 30. கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? என்னை என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனால் இந்த வீட்டோட அழகே மலர் மட்டும்தான். அவளை எல்லாருமே சேர்ந்து நோகடிச்சிட்ருக்கீங்க. உங்கள் எல்லாரையும் சந்தோஷப்படுத்த மட்டுமே தெரிஞ்ச ஒரே உயிரை எல்லாரும் சேர்ந்து வதைக்கிறீங்க. உங்கள் பொண்ணு மட்டும் அவள் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணினாலும் யாரும் கேட்க போகிறதில்ல. ஆனால் அவள் என் உயிர். அவளை கஷ்டப்படுத்துகிறவங்க யாராக இருந்தாலும் பொறுத்துக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. என்ன பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்குது? யாருக்கு எப்படி புரியுமோ அப்படித்தானே பேச முடியும். ஒன்று மட்டும் சொல்கிறேன், உங்களை எல்லாம் ரொம்ப உயர்வாக நினச்சிருந்தேன். ஆனால் என் அம்மைக்கு நீங்கள் பண்ணினதை கூட நான் மன்னிக்கும். ஆனால் இந்த மலரை அழ வச்சா மறக்கவோ மன்னிக்கவோ மாட்டேன் என்றவன் முத்துப்பாண்டியின் அருகில் வந்த வண்ணம், மாமா, எல்லாரையும் விட நீங்கள் உங்கள் மகளை கஷ்டப்படுத்தி இருக்க கூடாது. உங்கள் துணை இருந்திருந்தா அவள் இந்த உலகத்தையே கூட எதிர்த்து நின்றுப்பா. கண்டிப்பாக அடுத்த முறை பேச எல்லாம் மாட்டேன். என்னோட மலரை என்னோடவே கூட்டிகிட்டு போயிட்டே இருப்பேன். வார்னிங்காக தான் இதெல்லாம் சொல்கிறேன். அப்படி என்ன உங்கள் பொண்ணு மேலேயே இவ்வளோ கோபம் உங்களுக்கு? நீங்கள் 4 அடி அடிச்சுருந்தா கூட அவளால் சந்தோஷமாக அதை ஏற்றுக்க முடியும். ஆனால் இப்படி பேசாமல் இருந்து அவளை, நீங்கள் எல்லாரும் அவளை மீனாட்சின்னு சொல்லுவீங்களே, அது பேச்சுக்கு சொல்கிறீங்களான்னு தெரியல. ஆனால் நான் மனசார நம்புகிறேன், அவள் தெய்வத்தினுடைய குழந்தை தான். எங்களோட காதல், உங்கள் தங்கச்சியோட பிரச்சனை எல்லாத்தையும் மறந்து மலர்னு ஒருத்தியை பற்றி முதல்ல யோசிங்க. உங்கள் எல்லாரோட இமோஷனல் அட்டாக்கால் அவளோட கவனம் சிதறுது. எல்லாத்தையும் விட இந்த மலரோட கனவு லட்சியத்தை அவள் அடையணும். அது எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சில மாசமாக தெரிஞ்ச எனக்கே அவளை பற்றி இத்தனை அக்கறை இருக்கும்போது நீங்கள் எல்லாம் அவளை எப்படி பார்த்துருக்கணும்? போதும்டா, விட்ட பேசிக்கிட்டே போகிற. என்னானாலும் உன் அம்மாவும் இங்கே வரப்போகிறது கிடையாது. எங்கள் பொண்ணு உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறது கிடையாது. வெளியே போ முதல்ல என்ற இனியன் அவனை நோக்கி கையை ஓங்கியிருந்தார். பெண்கள் பயந்து போய் நிற்க சட்டென தம்பியின் கையை பிடித்து தடுத்தவராய் முத்துப்பாண்டி முகுந்தனிடம், இவ்வளோ பேசுகிற நீங்கள் மனசு வச்சால் அவள் இப்போ படுற கஷ்டத்தை எல்லாம் மாற்ற முடியுமே. அவளை மறந்துட்டு போய் உங்கள் வேலையை பாருங்க. எங்கள் பொண்ணை நாங்கள் பார்த்துக்கிறோம். அது அத்தனை சுலபம் இல்லையே மாமா. காதல்னா உங்களை பொறுத்தவரை என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு அது ஒரு பொண்ணு என் மேலே வச்ச நம்பிக்கை. ஒரு ஆம்பளையாக நான் அந்த நம்பிக்கையை காப்பாற்றலைன்னா அது எனக்கு அசிங்கம்.
தன்னோட அச்சனுக்கு அவரை அடுத்து அவரை மாதிரியே இவனும் என்னை வாழ்க்கை மொத்தமாக நல்லா பார்த்துப்பான்னு ஒருத்தனை தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கு எத்தனை யோசிச்சிருக்கணும். அதுலேயும் மலர் மாதிரியார ஒன்று பொண்ணுக்கு ஒருத்தர் மேலே வர நம்பிக்கையெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை மாமா. அந்த நம்பிக்கைக்காக கடைசி வர நான் அவளோட தானே நிற்கும். என் அச்சன் என் அம்மைக்கு நின்னது போல என்றவனின் உறுதி பெண்களுக்கு மனதில் நிம்மதியை கொடுக்க முத்துப்பாண்டியின் முகத்தில் இருந்து எதையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. பூங்கோதை மற்றும் குணவதியிடம் விடைபெற்றவனாய் முகுந்தன் வெளியேறிவிட அங்கு பெரும் அமைதி நிலவியது. என்னதானே உங்களுக்கு எல்லாம் வேணும்? ஏன் இப்படி வெறி பிடிச்சி அலையிறீங்க? எத்தனை வருஷமா என் மகளை பார்க்க விடாம பண்ணுனீங்க, இப்போ என் பேத்தி வாழ்க்கையும் கெடுக்க பார்க்குறீங்களே, அப்படி என்னலே உங்களுக்கு சாதி முக்கியமா போச்சு உங்களுக்கு எல்லாம் என்று பூங்கோதை கத்த ஆரம்பிக்க குணவதி அழுதபடி உள்ளே சென்றிருந்தார். கன்னிகா தன் மாமியாரை சமாதானப்படுத்த உள்ளே செல்ல ஆண்கள் மூவருமாய் அப்படியே இருக்கையில் அமர்ந்தனர். இனியன்தான் கடுகடுவென அமர்ந்திருந்தார். சின்ன பைய என்ன பேச்சு பேசிட்டு போறான், குடும்பத்துக்கே இதுதான் பொழப்பு போல. இத்தனை வருஷம் கழிச்சு இதுக கண்ணில் படலைன்னு யாரு கேட்டா? மனுஷனுக்கு நிம்மதியே போச்சு சை என்றவர் கிளம்பி சென்றுவிட முத்துப்பாண்டி தந்தையை பார்த்தார். உங்களுக்கு அவனோட பேசணும்னு ஆசை தானப்பா, அப்புறம் ஏன் கோவப்பட்டீங்க என்றதில் சிறு அதிர்வு பெரியவரிடம். சொல்லுங்கப்பா, உங்க மகளை பார்க்கணும்னு தோணலையா? கண்டதை உளராம போய் பொழப்ப பாரு என்றபடி கணியன் எழுந்து உள்ளே சென்றுவிட இரவு வீட்டிற்கு வந்த சிறியவர்களுக்கு விஷயம் தெரிய வர மாறன் கத்த ஆரம்பித்திருந்தான். திரும்ப அமைதியாய் அறைக்குள் செல்ல அவனுக்காகவே காத்திருந்தவளாய் கன்னிகா, ஏங்க நீங்களும் ஏன் மங்கைய பார்க்காம பேசாம இருக்கீங்க? கோபமா இருந்தாலும் நாலு திட்டு திட்டிட்டு அடுத்தது என்னன்னு பார்க்கணும். ஒரு வகையில மங்கை அதை தான் பண்ணினாள். அவளால் மனசுக்கு வச்சுக்க முடியாம தான் எல்லாத்தையும் கொட்டி தீர்த்துட்டு பழையபடி உங்க எல்லாரோடையும் இருக்கணும்னு நினச்சா. ஆனால் இப்போ நீங்கள் பண்ணுறது தப்புன்னு தோணுதுங்க என்றதையும் கேட்டு இரு கைகளையும் கட்டிலில் ஊன்றியபடி தரையை பார்த்தவனம் அமர்ந்திருந்தான் திருமா. அப்பத்தா சொன்ன மாதிரி தான் நீங்கள் எல்லாம் பண்ணுறீங்க. நேற்று வர அவளை அத்தனை பேர் தலையில தூக்கி வச்சு ஆடிட்டு இப்போ காதல்னு வந்த உடனே கீழே தூக்கி எறிஞ்சிட்டீங்களே, பாவங்க மங்கை. என் பிள்ளைய பற்றி நீ ஏன் இம்பிட்டு யோசிக்கும்போது நான் யோசிக்க மாட்டேனாடி என்றவனின் குரல் கம்மியதில் பதறிப்போனவளாய் கணவனின் அருகில் அமர்ந்து தோள் தொட்டாள். என்னங்க, பாப்பா என்னை பார்த்து நீதானே அப்பா கிட்ட பேசணும்னு சொல்லிட்டா என்னால் அதை மீற முடியாதுடி. அவளுக்காக இந்த குடும்பத்தையே கூட நான் எதிர்த்து நிற்பேன். அந்த பயத்தினால தான் அவளை பார்க்காம இருந்தேன். நமக்கு எத்தனை பிள்ளை பிறந்தாலும் எனக்கு என் பாப்பா தான் முதல் பிள்ளை. அவளுக்காக அவள் சந்தோஷத்துக்காக நான் எதுவும் செய்வேன். ஆனால் குடும்பம் உடஞ்சிரும். சித்தப்பாவும் மாறனும் அம்புட்டு கோவத்தில் இருக்காங்க. மாறன் இப்படி இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. இந்த நிலைமையில நான் பாப்பா பக்கம் பேசிட்டானால் தப்பா போயிடும். பரிதவிச்சு போய் நிற்கிற என் பிள்ளை முகத்தை பார்க்க பிடிக்காம தான் கோழை மாதிரி ஓடி ஒளியிறேன். எங்க எல்லாரையும் விட அவளுக்கு இப்போ முகுந்தன் இருக்கார்.
அதனால தான் வலிச்சாலும் வெளியே காட்டாமல் பொறுத்துக்கிட்டு இருக்கேன் என்ற கணவனை தோள் சாய்த்து கொண்டவளுக்கு மனம் பாரமாகி போனது. மனதில் இருப்பதையெல்லாம் கொட்டி தீர்க்கும் பெண்கள் கண்ணீருக்கு நிகரான வலியை உள்ளுக்குள் போட்டு மாய்ந்து போகும் ஒவ்வொரு ஆணும் சுமந்து கொண்டுதானே இருக்கிறான் என்று தோன்றியது. மறுநாள் மேட்ச் முடிவதற்காக பொறுத்திருந்த மாறனால் அதற்கு மேல் முடியாமல் மங்கைக்கு அழைத்து கண்மண் தெரியாமல் கத்தினான். என்னடி நினைச்சிட்டு இருக்கான் உன் அத்தை மவன்? என்னவோ அப்பாவையும் பெரியப்பாவையும் எதிர்த்து குரல் கொடுத்து போனானா? உன்னை எப்படி பார்த்துக்கணும்னு கிளாஸ் எடுத்தானாமே. அவன் சொல்லித்தான் இத்தனை வருஷம் நீ வளர்ந்திய. ஒன்றும் சரியா படலமாங்க, பார்த்து இருக்க சொல்லு. ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்காது என்றதை கேட்டவளுக்கு தனக்கான முகுந்தன் அங்கே சென்றான் என்பதே அதிர்ச்சி எனில் இப்போது அண்ணனின் இந்த கோபம் அதைவிட அதிர்ச்சியாயிருந்தது. ஒரு முடிவுக்கு வந்தவளாய் தனது உடைகளை பையில் வைத்தவள் கார்த்திகேயனுக்கு ஒரு குறுஞ்செய்தியை அனுப்பிவிட்டு அத்தையிடம் விடைபெற்று கிளம்பியிருந்தாள். வீட்டிற்கு வந்தும் யாரையும் அழைக்காமல் அவள் போக்கில் தனது அறைக்குள் சென்று அடைந்து கொண்டாள். வரவேற்பறையில் யாரும் இல்லாததால் அவள் வந்ததே யாருக்கும் தெரியாமல் போயிருக்க அவளது குறுஞ்செய்தியை பார்த்துவிட்ட கார்த்தி குணவதிக்கு அழைத்து அவள் எப்படி இருக்கிறாள் என்று விசாரித்தான். பாப்பா கிளம்பிட்டாளா? என்ன அத்தை சொல்றீங்க? இந்நேரம் அவ வீட்டுக்கு வந்திருக்கணுமே என்றதில் பதறியவராய் அவரது அறைக்கு ஓடினார். குளித்து வெளியே வந்தவளை பார்த்தபோதுதான் போன உயிர் வந்ததாய் தோன்றியது குணவதிக்கு. கார்த்திகேயனிடம் விவரத்தை தெரிவித்துவிட்டு மகளிடம் வந்தவர், ஏங்கன்னு நீ வந்ததே தெரியாது, சொல்லியிருக்கலாம்ல. ஏதோ யோசனையில் வந்துட்டேம்மா, நீ போ, நான் வரேன் என்றவள் தனது கைபேசியோடு கீழே வர சரியாய் மாறன் உள்ளே நுழையும் நேரம் முகுந்தனுக்கு அழைத்தாள். மலரே, மேட்ச் ஜெயிச்சோ? உன்னை யார் இங்கே வர சொன்னது என்று கத்திய கத்தில் பெரியவர்கள் வெளியே எட்டி பார்க்க மாறன் அவளைத்தான் முறைத்து நின்றான். எந்தா மலரே, இங்கே எல்லார்கிட்டையும் பேச்சு வாங்க தான் உன்னை பெத்து போட்டிருக்காங்களா? நான் உன்னை விரும்புகிறேன் தான், அதுக்காக எல்லாரையும் எல்லாம் பேச விட்டு வேடிக்கை பார்க்க முடியாது. இன்னொரு தடவை இது மாதிரி ஏதாவது பண்ணினேன் அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் என்றவள் மாறனை முறைத்தவாறே அழைப்பை துண்டித்திருக்க அங்கு முகுந்தன் ஒன்றும் புரியாமல் அமர்ந்திருந்தான். சரியாய் அந்த நேரம் அமுதினி மங்கைக்கு அழைக்க கடுப்போடு அழைப்பை ஏற்றவள், ஹலோ, என்னடி வேணும் உனக்கு? சும்மா நொய் நொயின்னு ஃபோன் போட்டுக்கிட்டு இருக்க. ஏய் லூசு மங்க, எதுக்குடி இப்படி கத்திட்டு இருக்க? ஆமாண்டி, உனக்கு உன் அண்ணனுக்கெல்லாம் என்னை பார்த்தா லூஸாக தான் இருக்கும். நீங்கள் எல்லாம் தான் ரொம்ப அறிவாளி, குடும்பமாடி இது. சை, இப்போதான் தெரியுது என் அத்தை ஏன் தைரியமாக வெளியில் போனான்னு. இந்த பைத்தியக்கார கூட்டத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டு ஏன் அவஸ்திப்படுறது? வைடி வந்துட்டா மங்கை நொங்கைன்னு என்றவள் தாயை பெருங்குரல் எடுத்து அழைத்தாள்.
ஏன் கண்ணு இப்படி கோவப்படுற? இந்த காட்டானுங்களோட உட்காந்து நீ குப்பை கொட்டு, என்னால் முடியாது. மேட்சுக்கு செலக்ட் ஆயிருக்கேன். இவங்க படுத்துகிற அக்கப்போரில் நான் ஜெயிச்சா மாதிரி தான். நான் போகிறேன். எனக்கா இப்போ வர தோணுதோ அப்போ தான் வருவேன். பாப்பா பீப்பான்னு யாராவது தேடி வந்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. டேய் கருவா பயலே, உனக்கு இருக்குடி, ஆனாலும் ஒரு நாள் சிக்குவ என்றவள் மாறனை மிரட்டிவிட்டு தனதறைக்கு சென்றுவிட ஓரமாய் நின்ற கன்னிகா லேசாய் சிரித்திருந்தாள். நண்பர்களே, இதோடு இந்த பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த கதை உங்கள் அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.